வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் தேதி 1 அக்டோபர் 2024. சார், உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் வீடு வேணுமா, வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லை இடம் வேணுமா? இல்லை அடுக்குமாடி வேணுமா? இல்லைன்னா வணிக சொத்து வேணுமா? அதாவது தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வந்து சொத்து விற்பனை நிறைய இருக்குது. அதனால் அப்படி வேணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் உடனடியாக உங்கள் பகுதியில் உள்ள வீட்டு வசதி வாரியம் தம் அலுவலகத்தை அணுகவும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் வாங்க வேண்டும் என்று விருப்பம் உள்ளதோ அந்த பகுதி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தை அனுப்புவோம். சப்போஸ் நீங்கள் மதுரையில் இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், திருநெல்வேலியில் இருக்கலாம், கன்னியாகுமரியில் இருக்கலாம், இல்லை விழுப்புரத்தில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணுமோ அந்த ஏரியா தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு ஆஃபீஸை அணுகுங்க. அணுகி அதில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை அவங்களுடைய ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு அதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு அப்போ அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும். சரிங்க, இப்போ நான் போய் கேட்குறேன், என்கிட்ட அதில் இருக்குமா இருக்காதா? சார், சில டைமிங்கில் கிடைத்தாலும் கிடைக்கும், அல்லது நீங்கள் விரும்பிய சொத்து இல்லாமலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் காலி இடம் வேணும்னு போவீங்க, அங்கே வந்து காலி இடம் இருக்காது, அடுக்குமாடி இருக்கலாம். இல்லை அடுக்குமாடி எதிர்பார்த்துட்டு போவீங்க, அங்கே வீடு இருக்கலாம் விற்காம. இல்லைன்னா எதுவுமே இல்லாமலும் கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அப்படி வேணுங்கிறவங்க இல்லை அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் வெப்சைட்டை போய் பார்க்கணும். வேறு ஒன்றும் இல்லைங்க, அப்படியே கூகுளில் போயிட்டு TNHB அப்படின்னு போட்டாலே வந்துடுங்க. அப்படி போட்ட உடனே அதில் நோட்டிஃபிகேஷன் அவங்க காமிப்பாங்க, அதில் என்னென்ன இப்போ சொத்துெல்லாம் ஏலத்துக்கு வந்திருக்கு, ஐ மீன் என்னென்ன சொத்துலாம் விற்பனைக்கு வந்திருக்குன்னு. ஸோ அதில் போய் பார்த்தாலே நீங்கள் வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன சொத்து இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு. அப்படி இல்லைன்னா சில இதை அதில் அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னா வேறு ஏதாவது இனிமேலும் வரப்போகுதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அங்கே போனீங்கன்னா முகவரி மற்றும் ஃபோன் நம்பரை அந்த வெப்சைட்டில் போய் எடுத்துங்க, TNHBயில் போய் எடுத்துங்க. ஆனால் ஒன்றே என்ன தெளிவான ஒரு ஜென்டலாக ஒரு எச்சரிக்கை கொடுத்ததான், ஒரிஜினல் வெப்சைட்டை மட்டும் போய் பாருங்கள். ஏன்னா நிறைய போலியை நடமாடுது அப்படிங்கிறாங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. அதனால் ஒரிஜினல் வெப்சைட்டை போய் பார்க்கவும், அதுலேருந்து ஃபோன் நம்பர் எடுங்க, பேசுங்க, இல்லை நேரில் போய் கேளுங்க.
VELAYUTHAM ASWIN 8122414652 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயனடைகலாம். இப்போ நான் வந்து நீங்கள் லைக் செய்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் வந்துருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்ல. அதனால தான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.